கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நான் ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு காரியம் என்னை மிகவும் ஈர்த்தது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். அக்கறைக்கு போவோம் வாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, வாழ்க்கை ஒரு கடற்பிரயாணம். பிறவி பெருங்கடல் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று வள்ளுவர் பாடுகிறார். இறைவன் மட்டுமே உங்களை இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு செல்லக்கூடியவர். அநேகருக்கு அக்கறை குறித்து அக்கறையே இல்லை. அக்கறையை குறித்து கொஞ்சமும் அறியாத தத்துவ ஞானிகளும் மத ஸ்தாபகர்களும் மனிதனை அக்கறைக்கு கொண்டு செல்ல முயற்சிக்கிறார்கள். சரீரத்தை ஒடுக்குவதில், முள்கள் மேல் படுப்பதிலும், கடும் தவம் இருப்பதிலும் முயற்சித்து பார்க்கிறார்கள். தோல்விதான் முடி தோல்வியில்தான் முடிவடைகிறார்கள். ஆனால் அக்கறையிலிருந்து இக்கரைக்கு இறங்கி வந்தவர் ஒரே ஒருவர்தான். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் ஒருவரே அக்கறையை பற்றி அறிந்தவர், நம் மீது அக்கறை கொண்டவர். அவர்தான் அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு காரியத்தை அதற்கு முன்பாக அறிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு நீங்கள் மரித்தால் நீங்கள் எங்கே போவீர்கள் என்று உங்களுக்கு தெளிவு இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்காக ஒரு ஸ்தானத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். நீங்கள் எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்து எல்லாவற்றிலும் உண்மையாயிருந்து மரிப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் தருவார். தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவை நம் மாலுமியாக ஏற்றுக்கொள்ளும் போது அவர் காற்றை அதட்டி கடலை அமைதிப்படுத்தி நம்மை சமாதானத்தோடு காத்துக் கொள்வார், அக்கறை சேர்ப்பார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, வாழ்க்கை எனும் படகில் நாம் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் அலைகள் வரலாம், அதாவது பிரச்சனை, போராட்டம், அது மாத்திரம் அல்ல, பாவங்கள் வரலாம். அவற்றை மேற்கொண்டு நாம் தொடர்ந்து பிரயாணிப்போம் என்று சொன்னால் நிச்சய நிச்சயம் அக்கறையை சேருவோம். ஆனால் அதுவே சோர்ந்து போய் என்னால் முடியவில்லை, நான் இந்த நிலையிலே இருந்து கொள்ளுகிறேன் என்று இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயம் உங்களால் அக்கறைக்கு போகவே முடியாது. ஆகவே இந்த நாளில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, என்னை நான் அர்ப்பணிக்கிறேன், என்னை அக்கறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உம்முடைய பொறுப்பு. நான் பரிசுத்தமாய் வாழ, உமக்கு பிரியமானதை செய்ய, எல்லாவற்றுக்கும் மேலாக இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் நம்மை விட்டு விலகாமல் நம்மோடு கூட இருக்கிறார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, பாவங்கள் வரலாம், அவற்றை எல்லாம் நாம் மேற்கொண்டு நடக்கும் போது நிச்சயம் அக்கறையாகிய பரலோகத்தை நாம் அடைய முடியும். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.